இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு முடிய. அக்காலத்தில் ஒருவரை ஒருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்த போது இயேசு முதலில் தம் சீடரோடு பேசத் தொடங்கினார். அவர் அவர்களிடம் கூறியது, பரிசேயருடைய வெளிவேடமாகிய புளிப்பு மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகவே நீங்கள் இருளில் பேசியவை ஒளியில் கேட்கும், நீங்கள் உள்ளறைகளில் காதோடு காதாய் பேசியவை வீடுகளின் மேல்தளத்திலிருந்து அறிவிக்கப்படும். என் நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்கிறேன், உடலை கொல்வதையன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டுமென நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். கொன்ற பின் நரகத்தில் தள்ள அதிகாரமுள்ளவருக்கே அஞ்சுங்கள். ஆம், அவருக்கே அஞ்சுங்கள் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். இரண்டு காசுக்கு ஐந்து சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றில் ஒன்றையும் கடவுள் மறப்பதில்லையே. உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நம்மோடு இருக்க நாம் ஏன் பயப்பட வேண்டும்? இன்று ஆண்டவர் நம் மத்தியில், நம் வீட்டில் நம்மோடு பிரசன்னமாக இருக்கிறார் என்பதை நாம் நம்புவோம்.
அவர் நம் துணையாக இருக்க நாம் ஏன் எதிர்காலத்தை குறித்து அல்லது இப்பொழுது நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனையை குறித்து பயப்பட வேண்டும்? நாம் பயந்து கொண்டே இருப்பதனால் நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளியே வரவே முடியாது. நாம் அதிலிருந்து கடந்து வருவதற்கு முதலில் பயத்தை எடுத்து எறிய வேண்டும். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், அவர் நிச்சயமாக நமக்கு வெற்றியை கொடுப்பார் என்று நாம் துணிவோடு இருப்போம். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், சிட்டு குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பார்வையிலே நாம் ஒவ்வொருவருமே மேலானவர்கள்தான். அவருக்கு மிகவும் நம்மை பிடிக்கும். அவர் இந்த உலக மனிதர்களைப் போல நம்மை ஒதுக்குவது இல்லை, கைவிடுவதில்லை, ஏமாற்றுவதில்லை. மாறாக அவர் எப்பொழுதுமே நமக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறார். நம்முடைய தலைமுடிகள் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நாம் மேலானவர்கள் என்று சொல்லுகிறார். நாம் தான் பல நேரங்களிலே நமக்கு ஒன்றும் தெரியாது, நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சோர்ந்து போய் முடங்கி போய்விடுகிறோம். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலைக்கல் ஆயிற்று. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இப்பொழுது நீங்கள் உங்கள் குடும்பத்தாரால், உங்கள் உறவுகளால், உங்களுடைய நண்பர்களால் புறக்கணிக்கப்படலாம். ஆனால் மூளைக்கல்லாக ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். எனவே துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள். நிச்சயமாக உங்கள் துயரத்தை அவர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பார். உங்களுடைய உழைப்பை அவர் ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் நீங்கள் கடவுளுக்கு முக்கியமானவர். அவருடைய பார்வையில் நீங்கள் விலையேற பெற்றவர். உங்கள் தலைமுடி கூட எண்ணப்பட்டிருக்கின்றன என்று சொன்னால் நம்மை குறித்து எல்லாம் அவர் அறிவார். நம்முடைய பலவீனங்கள் என்ன, நம்முடைய பலம் என்ன, எல்லாம் ஆண்டவர் அறிவார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எவ்வளவு தியாகம் செய்திருக்கிறோம், எவ்வளவு நன்மை செய்திருக்கிறோம், எவ்வளவாய் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்கிறோம், எல்லாம் ஆண்டவர் அறிவார். இந்த உலகத்தின் மனிதர்கள் நம்மை தீர்ப்பிடலாம், நம்மை குறை பேசலாம், நம்மை சபிக்கலாம், நம்மை ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் ஆண்டவர் பார்வையிலே நாம் விலையேற பெற்றவர். அவர் எதையும் எவரையும் புறக்கணிப்பதில்லை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, என் நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். கடவுளுக்கு நம்ம ஒவ்வொருவருமே நண்பராயிருக்கிறோம்.
ஆபத்தில் உதவுவனே உண்மையான நண்பன் என்று சொல்லுவார்களே, நம் ஆண்டவர் ஆபத்து காலத்திலே சிறப்பாக நமக்கு உதவி செய்கிறார். எப்படி பேதுரு கடலிலே நடந்து வந்த பொழுது அவர் மூழ்கும் தருவாயிலே ஆண்டவரே இயேசுவே என்னை காப்பாற்றும் என்று சொன்னாரோ, அவர் சொன்னவுடன் கை கொடுத்து தூக்கி விட்டாரே, அதுபோல நம்மை தூக்கி விடுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் நம்மை கைவிட மாட்டார். இந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவரே நமக்கு துணை, அவரே நமக்கு மீட்பு, அவரே நமக்கு கேடயம். அதே வேளையிலே நாம் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை வீழ்த்துவதற்கு, நாம் சோர்ந்து போவதற்கு, நாம் முடங்கி போவதற்கு, நம்மை கெடுப்பதற்கு, நம்மை தவறான பாதையில் வழிநடத்துவதற்கு சூழல்கள் உண்டு, நபர்கள் உண்டு, வஞ்சக எண்ணத்தோடு மனிதர்கள் இருப்பார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், எச்சரிக்கையாயிருங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எச்சரிக்கையாய் விழிப்பாய் இருப்போம். ஆண்டவர் நம்மை மீட்டெடுப்பார், நம்மை வளர்த்தெடுப்பார். அவருடைய கரம் பிடித்து நடப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் என்று சொன்ன ஆண்டவரே, உங்கள் தலைமுடிகள் எல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன என்று சொன்னவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருக்கிறீர், எங்களுக்கு உதவி செய்கிறீர் என்பதை நாங்கள் நம்பும்படியாய் எங்களுடைய நம்பிக்கை நீர் அதிகரிக்கச் செய்யும். நாங்கள் பல காரியங்களை குறித்து, மனிதர்களை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, நோயை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். நீரே எங்களுக்கு ஆறுதலை தாரும். அஞ்சாதே என்று சொன்னவர் உம்முடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்து நாங்கள் பயணம் செய்ய நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு எழுந்து நடக்கச் செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும் ஆண்டவரே.
தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் தீய சக்தியின் ஆதிக்கத்திலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் பாதுகாப்பீராக. இதோ எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டவர்கள், இதோ இந்த வேளையிலே ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். உடைய கண்ணீரை எல்லாம் நீர் மகிழ்ச்சியை மாற்றி கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்களை வழி நடத்துகிறீர். நாங்கள் எதற்கும் பயப்படாமல் துணிவோடு இருக்க நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.